உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, தவெக விச்சுவல் வாரிசுன்னு சொல்லிக்கிற அந்த தற்கூரிங்களை பத்தி தான். அவங்க வந்து திமுக ஐடிவிங்க விட ரொம்ப கேவலமா வேலை பார்க்குறாங்க. ஒரு உண்மை கருத்தை அப்படியே திரிச்சு அவதூறா பரப்புறாங்க. அது என்ன அவதூறுனா, அண்ணன் வந்து ஒரு திருக்குறள் சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாரு.
மாடு மாடும் மாடு அல்ல, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்விதான் மானுடனுக்கு சிறந்த செல்வம். ஆனால் மாடும் நம் செல்வம். யாரு? நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழி போதிக்குது.
மாடும் நம் செல்வம்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருப்பாரு. மாடு வந்து செல்வம்னு பொருள், இவரு மாடுங்காரு அப்படின்னு. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் வந்து இந்த குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அவர் எழுதின உரையில என்ன எழுதியிருக்காருன்னா, ஒருவருக்கு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. அதுல கீழே என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, முற்காலத்தில் ஆவுங்காலையும் எருமையும் ஆகிய மாடுகளை செல்வமாக கருதப்பட்டதினால் மாடு என்னும் பெயர் செல்வ பெயராயிற்றுன்னு குறிப்பிட்டிருக்காரு. அது தெரியாம, அந்த உரையே தெரியாம மாடுனா செல்வம் மட்டும்தான், இவர் வந்து மாடுங்காரு, தற்கூரியத்தனமா பேசுறாருன்னு சொல்லிட்டு தவெக விச்சுவல் வாரிசு வந்து ஒரு அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம 200 ரூபா உடன்பிறப்பு, நம்ம திமுக சொம்பு தூக்குற நம்ம அண்ணன் ஒருத்தர், அடிமுட்டாள்கள் வந்து முட்டாள்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு அண்ணன் சீமானவரை தாக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த வீடியோ பார்த்தேன்.
சரி, இப்போ ஒரு அறிவாளி அப்படி சிந்திப்பாங்க அப்படின்னாக்கா ஒரு முட்டாள் யாரை வந்து தலைவனா தேர்ந்தெடுப்பாங்க? முட்டாள் என்னைக்குமே அறிவாளியை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, சிந்தனைவாதியை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஒரு அறிவாளி சிந்தனைவாதியை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு முட்டாள் வந்து அடிமுட்டாளை தான் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. தன்னை விட ஒரு பெரிய முட்டாள், ஒரு அறிவாளி தன்னை விட பெரிய அறிவாளியை தான் தலைவராக தேர்ந்தெடுக்கும் மாதிரி ஒரு முட்டாள் தன்னை விட பெரிய முட்டாளை தான் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி தான் சீமானுடைய தொண்டர்கள் சீமானை தேர்ந்தெடுத்தது.
ஆனா அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா?
தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பேரே வ.உ. சிதம்பரனாருடைய பேர் தான். ஒரு துறைமுகமே இருக்குது தூத்துக்குடியில.
எங்க வச்சிருக்கீங்க துறைமுகம்? இல்ல தஞ்சாவூர்ல எதுக்கு நீங்க துறைமுகம் வைக்கல? நீ வைக்கிற நீங்க தஞ்சாவூர்ல இல்ல திருச்சியில, திருச்சியில திருச்சியில ஏன் திருச்சியில வைக்க வேண்டியதானே?
தஞ்சாவூர்ல கடலே இல்லையா, கடலே இல்லை, கடலே இல்லையா.
திருச்சியில வைக்க வேண்டியதானே?
கடல் நிறைய துறைமுகம். திருச்சியில கடல் இருந்தா தான் வைக்க முடியும்.
திருச்சியில, தஞ்சாவூர்லயும் திருச்சியிலையும் கடல் இல்லையா?
நீ கடலை கொண்டாந்து வைங்க, அதுக்கப்புறம் துறைமுகத்தை வைங்க.
ஏங்க
அதானே
ஏமாத்த மாட்டீங்களா?
இங்க பாருங்க, லூசு கிட்ட எல்லாம் பேச முடியாதுங்க.
இல்ல ஏன் விளைவிக்கிறேன்னு 50 வருஷமா மாறி
நான் விளைவிக்கிறேங்க, நான் வெளியே போறேன்.
இல்ல, சரி சரி சரி
நான்.
மாறி ஆண்டு.
சரி.
தஞ்சாவூர்ல கடலே கிடையாது, கடலை கொண்டு வாங்கன்னு சொன்ன இந்த அறிவாளி வந்து நம்ம உறவுகளை வந்து முட்டாளுன்னு சொல்லி விமர்சனம் பண்றாரு. அண்ணனோட பேச்சை வெளியே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சேனலை ஆரம்பிச்சேன். ஆனா உள்ள வலைதளங்கள்ல பூரா அவதூறா பரப்பிட்டு இருக்காங்க. எனக்கே என் நண்பர்கள், தவெக நண்பர்கள் வந்து பகிர்றாங்க. மேற்கொண்டு இதே மாதிரி ஆதாரமான எல்லா வீடியோவும் நான் அடுத்தடுத்து பின்னாடி இந்த சேனல்ல பதிவிடுவேன்.